ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஆக புண்ணியத்தை செய்து ஆசை பெற்றுக்கொள்றோம், ஞானியை வணக்கம். முடிவு இந்த புண்ணிய செயல் நமக்கு சிறந்த அறிவு உண்டாக்கும், நீடிய ஆயுள் உண்டாக்கும், ஆசான் ஆசிரியருக்கு துணையாக இருக்கும். ஆக அந்த புண்ணிய செயலுக்கு தொண்டு செய்ய தொண்டு செய்ய ஞானிகளுடைய பெருமை ஆற்றல் கிடைக்கும். ஆக முடிவு திருவருள் துணை கொண்டு உத்தமன் உள்ளே தங்க வேண்டும். நம்மை ஆட்டி படைக்கக்கூடிய விகாரம் நீங்கி உள்ள தெளிவாக ஜோதி உள்ளே ஜோதி வடிவான உள் தலைவன் உள்ளே தங்கினால் ஜென்மத்தை கடைத்தேற்றலாம். நம்மை வஞ்சிக்கக்கூடிய இந்த கவம் அற்றுப்போகும். அறுத்தே போடுவான், கொஞ்சம் கொஞ்சமா அறுத்தே போடுவான். ஆக கவம் அற்றுப்போகும், விகாரம் அற்றுப்போகும், தெளிந்த அறிவு வரும், நச்சுத்தன்மை இருக்காது, நரகத்துக்கு போக மாட்டோம், சொர்க்கத்துக்கு போவோம் என்றும் இப்படி சொன்ன போதிலும் இந்த கருத்துக்கள் எத்தனை நேரம் நிற்கும்? நிற்காது. தொடர்ந்து பூஜை செய்தால் தானே நிற்கணும். அதான் கோழி கொடியன் அடிபணியாமல் கோவலையத்தே வாழ கருதும் மதியிலிகள் உங்கள் வல்வினை நோய் ஊழின் பெருவழி உண்ண ஒட்டாதுனார். உங்களோட வினைகள் சிந்திக்க ஒட்டாதுன்னு சொல்லிட்டான். ஆக இப்படியெல்லாம் நான் அவரும் சாடிதான் பேசுறார். தலைவன் நாமத்தை சொல்லாம என்ன செய்ய போறேன்? கோழி கொடியன் அடிபணியாமல் கோவலையத்தை வாழ கருதும் மதியிலிகால் உங்கள் வல்வினை நோய் ஊழின் பெருவழி உண்ண ஒட்டாதுனார். ஆக உங்க சிந்திக்க ஒட்டாம சிந்திக்க ஒட்டாதுன்னு சொல்லிட்டார் ஆசான். ஆசான் அருணை நான் கூப்பிடுறேன், என்னய்யா சொல்றேன், என்னை சிந்திக்க விட்டான்னு சொல்லிட்டு இல்லை, சிந்திக்கிறது நீ அருள் செய்யு கேட்டா இப்படி யாரும் என்னை கேட்கல மகளே, இப்படி யாரும் என்னை கேட்க மாட்டேங்கிறான். நீ சிந்திக்க விட்ட உங்க ஊழ்வனே உங்களை ஒட்ட விடான்னு சொல்லிட்டு இல்லையா, நீ எனக்கு அருள் செய்யக்கூடாதுன்னு சொன்ன யாரம்மா என்னை கேட்கிறார்? ஆசான் அருணகிரிநாதன், நான் முதுபெரும் தலைவன், ஆசான் ஞானபண்டிதர் ஆசி பெற்ற மகன், நீ என்னை ஏன் கூப்பிடல? நான் சொல்லி உன்னை சாடி பேசுறேன், உங்க வல்வினை உன்னை ஒட்ட சிந்திக்க விட்டான்னு சொல்றேன், ஏன் என்னை கூப்பிடுவியா? நான் அருள் செய்யணுமா அப்படி. ஆக உலக மக்கள் அத்தனை பேரும் நோக்கம் நாம செய்யக்கூடிய அறப்பணிகளும் வணங்கக்கூடிய பூஜையும் முடிவு மரணமில்லா பெருவாழ்வு, இனி மீண்டும் மீண்டும் பிறக்காமல் இருப்பதற்குரிய வாய்ப்பு பெண்களும் ஆண்களும் அடைய வேண்டும். ஞானசித்த காலம் வந்ததுனாலே உலகெங்கும் ஊரெங்கும் உலகெங்கும் உண்மை பொருள் நாடு அறிந்து உண்மை பொருள் அறிந்து அவர்கள் ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள வேண்டும். இப்ப நான் பேசினது திரும்ப திரும்ப சொன்ன மாதிரி இருந்தாலும் ஒரு தலைவன் அடையக்கூடிய விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். அது என்னடா சும்மா திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், நான் வேற வழி இல்லையா சொல்லியிருக்கிறேன். அதை நீ எப்படி பார்த்துக்கிட்டான்னு.